Kanyakumari மாவட்ட டாஸ்மாக் கடைகளில் மது பாட்டில்களில் ஸ்டிக்கர் ஒட்டுதல், ஸ்கேன் செய்தல், POS போடுதல் போன்ற வேலைப்பளு அதிகமாக உள்ள சூழலில் மீண்டும் காலி பாட்டில்களை திரும்ப பெறுவது திட்டத்தில் பணியாளர்கள் மீது அதிகமாக பணிச்சுமை ஏற்படுத்துவதாகவும், டாஸ்மாக் கடைகளில் பாட்டில்களை திரும்ப பெற்று வைப்பதற்கு போதிய இடைவசதி கிடையாது. ஆகவே மதுக்கூட உரிமையாளர்களுக்கும் கடைப்பணியாளர்களுக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் மத்தியில் கருத்து மோதல்கள் உருவாகி அது வன்முறையாக உருவாகும் சூழல் உருவாகிறது. இது நாளடைவில் உயிர் சேதங்கள் உருவாக்க வாய்ப்பு இருக்கிறது. மது பாட்டில்கள் விற்பனை மற்றும் காலி பாட்டில்களை திரும்ப பெற்று அதை பாதுகாத்து ஒப்பந்த அடிப்படையில் காலி பாட்டில்களை திரும்ப ஒப்படைப்பது போன்ற அதிக அளவு பணிச்சுமைகள் டாஸ்மாக் ஊழியர்களுக்கு இருப்பதை தடுக்கும் பொருட்டு காலி பாட்டில்களை திரும்ப பெறும் திட்டத்தில் காலி பாட்டில்களை திரும்ப பெறுவதற்கு தனி ஊழியர்கள் அல்லது தனித்துறை அறிமுகப்படுத்தி காலி பாட்டில்களை திரும்ப பெற தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கன்னியாகுமரி மாவட்ட அனைத்து டாஸ்மாக் தொழிற்சாலைகளில் கூட்டு நடவடிக்கை குழு சார்பில் அண்ணா தொழிற்சங்க டாஸ்மாக் சங்கம் சார்பில் இமானுவேல், CITU சார்பில் தினேஷ், AITUE சார்பில் ஒருங்கிணைப்பாளர் ஜோதி, பொருளாளர் மால்டன் ஜினின், டாஸ்மாக் SC/ST union மாநில இணைச் செயலாளர் அருள் மற்றும் அனைத்து சங்கங்களைச் சார்ந்த ஊழியர்கள் தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
இன்றைக்கு டாஸ்மாக் பணியாளர்கள் அவர்களுடைய பணி நிரந்தரம், அதே போல காலமுறை ஊதியம் உள்ளிட்ட கோரிக்கைகளுக்காக தொடர்ந்து போராடி வருகிறார்கள். இந்த சூழ்நிலையில் தமிழக அரசு அதை நிறைவேற்றாத நிலையிலே கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய டாஸ்மாக் பணியாளர்களுக்கு மேலும் மேலும் பணிச்சுமையை அதிகரிக்கக்கூடிய நடவடிக்கையை செய்து வருகிறார்கள். தற்போது ஸ்டிக்கர் ஒட்டுதல், அதே போன்று ஸ்கேன் செய்தல், அதே போன்று இதை PCO என்று சொல்லக்கூடிய அளவிற்கு, POS என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த டிஜிட்டல் பரிமாற்றத்தை, பணப்பரிமாற்றத்தை அதிகப்படுத்துவதற்காக விற்பனையை அதிகப்படுத்த வேண்டும் என்றெல்லாம் தொடர்ந்து துன்புறுத்தலைகளை கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். இந்த பணிச்சுமை இருக்கக்கூடிய நேரத்திலேயே புதியதாக காலி பாட்டில்களை டாஸ்மாக் பணியாளர்களே சேமிக்க வேண்டும் என்று சொல்லி புதிய ஒரு வாய்மொழி உத்தரவையும் பிறப்பித்திருக்கிறார்கள். இந்த உத்தரவுகளுக்கு எந்த விதமான அடிப்படையும் இல்லை, எழுத்துப்பூர்வமான உத்தரவுகளும் இல்லை. ஆனால் வாய்மொழியாக இவையெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. பாரிலே சேமித்துக் கொண்டிருந்த அந்த பாட்டில்களை இப்போது ஊழியர்களுடைய தலையிலே கட்டுவதற்கு நம்முடைய மாவட்ட நிர்வாகம் முயற்சி செய்கிறது. இதை உடனடியாக கைவிட வேண்டும். மாவட்ட நிர்வாகம், அதை போன்று டாஸ்மாக் நிர்வாகமும் மாவட்ட நிர்வாகமும் இதை நம்முடைய டாஸ்மாக் பணியாளர்களுடைய பணிச்சுமையை குறைப்பதற்கான நடவடிக்கை என்ற அடிப்படையில் காலி பாட்டில்களை கடந்த காலங்களில் எப்படி பெற்றுக்கொண்டார்களோ அதை போன்றுள்ள நடைமுறையை ஏற்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி தமிழக அரசையும் நாங்கள் வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
இல்ல, நம்முடைய கன்னியாகுமரி மாவட்டத்தில் இந்த போராட்டம் மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் மனு கொடுக்கக்கூடிய அடிப்படையில் இந்த இடத்திலே இந்த ஆர்ப்பாட்ட போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த போராட்டம் அனைத்து தொழிற்சங்கங்களுடைய சார்பில் நடைபெறுகிறது.
திடீர்னு இந்த பாட்டில் வந்து இந்த மாதிரி உத்தரவு வர என்ன காரணம்?
அதான் என்னன்னு சொன்னா, ஏற்கனவே ஹைகோர்ட் என்ன சொல்லுதுன்னு சொன்னா, டாஸ்மாக்ல விற்பனையாகக்கூடிய அந்த பாட்டில்கள் திருப்பி சேகரிப்பதற்கு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லுது. அதுல எங்களுக்கும் ஆட்சேபனை இல்லை. அரசு அதை திருப்பி எடுக்கிறதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கலாம். ஆனால் அதை டாஸ்மாக் பணியாளர்கள் மீது திணிப்பது என்பதுதான் பிரச்சனை. அதற்காக தனியாக அந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்கு தனியாக சில ஏற்பாடுகள், இல்லைன்னா தனியான ஒரு டிபார்ட்மெண்டே ஓபன் பண்ணலாம், ஒன்றும் தப்பு இல்லை. சுற்றுப்புற சூழலை பாதுகாப்பதற்கு, வனவிலங்குகளை பாதுகாப்பதற்கு என்று சொல்லி தனியான இலாகா தொடங்கி அதன் மூலமாக அந்த திட்டத்தை அமல்படுத்தலாம். ஆனால் டாஸ்மாக் ஊழியர்கள் மீது அந்த திட்டத்தை திணிப்பது என்பதுதான் எங்களுடைய பிரச்சனையாக இருக்கிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.